Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் மவுண்டன் தோசையும் ஸ்பெஷல் தோசையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மவுண்டன் தோசையும் ஸ்பெஷல் தோசையும் நம்ம வீட்டிலே பண்ணலாம். ஹோட்டல் சுவையில் இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இட்லி ரைஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் கடலை பருப்பு எடுத்துக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை நல்லா கழுவிடுங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டேன். தண்ணி ஃபோர் ஹவர்ஸ்க்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. தோசைக்கு நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தோம்ல, அது ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுக்கோங்க. உளுந்து அரை கப் எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கால் கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இதையும் உளுந்து கூட ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தும் ஜவ்வரிசியும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பிறகு நம்ம அரிசி கூட இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கு பருப்பு அரிசி எல்லாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தும் ஜவ்வரிசியும் தனியாக ஊற வச்சுருந்தோம்ல, இதுவுமே நமக்கு நல்லா ஊறி இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவுமே நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே உளுந்தும் ஜவ்வரிசியும் ஊற வச்சுருந்தோம்ல, இதையும் தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி உளுந்து கூட இந்த ரவையும் சேர்த்து அரைச்சிருங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் மாவு இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க. தோசைக்கு எப்போவுமே அரைக்கும் போது கொஞ்சம் மையாக அரைச்சிக்கோங்க. இட்லிக்கு கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வந்து மவுண்டன் தோசையும் ஸ்பெஷல் தோசையும் பண்ண போகிறோம். அதுக்கு மாவு இப்படி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ஒன்று போல் கலந்து விட்ட உடனே மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் நல்லா இது பிடிச்சி வரட்டும். காலையில் கிறிஸ்பியான ஹோட்டல் ஸ்டைலில் ஸ்பெஷல் தோசையும் நம்ம மவுண்டன் தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எயிட் ஹவர்ஸ்க்கு மேலேயே இதை பிடிக்க வச்சுக்கோங்க. இப்போ தோசைக்கு மாவு அரைச்சி வச்சோம்ல, இப்போ ஓவர் நைட்டு நம்ம புளிக்க வச்சுருந்தோம். நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள்.
இது ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பு நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுக்கும்போது அதில் உப்பு ஆட் பண்ணி தோசை சுட்டுக்கோங்க. தேவையான அளவு மாவு எடுத்து வச்சுருங்க. மீதியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கலாம். சீனி வந்து ஓரத்தில் நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். அதனால தான் நம்ம சீனி ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு அப்படியே ஆட் பண்ணான்னா உங்களுக்கு அதில் கட்டி கட்டியாக இருக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணோன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் கலக்கிட்டு இந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு ஈவனாக அது கலந்துரும். தோசை நமக்கு நல்ல கிறிஸ்பியாக ஒரு கிறிஸ்பியான கலரில் இருக்கும். நீங்கள் நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த கலரில் நமக்கு தோசை கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி தோசை சுட்டு பாருங்கள். தோசை பேன் வச்சுக்கோங்க. டிஷ்யூ வச்சு லைட்டாக தொடச்சிக்கோங்க. தோசைக்கல் ரொம்ப ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எவ்வளோ தின்னாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ தின்னாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக மேலே கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நெய்யாவது எண்ணெயாவது ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு ஸ்பெஷல் தோசை கிடச்சிருக்கு. பேன் ரொம்ப ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நடுவில் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே சென்டரில் இப்படி லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கிறிஸ்பியான நமக்கு மவுண்டன் தோசை ரெடியாக இருக்குது. மவுண்டன் தோசையும் ஸ்பெஷல் தோசையும் நம்ம வீட்டிலே பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மவுண்டன் தோசை இதேமாரி ப்ரிப்பேர் பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுங்க.
பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. hotelstyle mountain தோசையும் ஸ்பெஷல் தோசையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.